MK ஸ்டாலினின் துருப்பிடித்த இரும்புக்கரம் கோபாலபுரம் குடும்பத்திற்கு அமைச்சர் முறைவாசல் அண்ணாமலை வெளியிட்ட அதிர்ச்சி வீடியோ. திமுக ஆட்சியில் மக்களுக்கு மட்டுமில்லை, மக்களை பாதுகாக்கும் போலீசாருக்கு பாதுகாப்பு இல்லை என்கிற சூழல் உருவாகியிருக்கிறது. அந்த அளவுக்கு முதல்வர் கட்டுப்பாட்டில் இருக்கும் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. குறிப்பாக சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க தவறிய திமுக அரசை விமர்சனம் செய்வதற்கு பதிலாக நள்ளிரவில் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு அங்கே என்ன வேலை என்றெல்லாம் திமுகவுக்கு முட்டு கொடுப்பதற்கு ஒரு கூட்டம் இருக்க செய்கிறது என்கிற விமர்சனமும் உண்டு. குறிப்பாக தமிழகத்தில் ஏதோ ஒரு பகுதியில் கொலை நடந்தால் அந்த செய்தி ஒரு வாரத்திற்கு பேசும் பொருளாக இருக்கும். ஆனால் தற்பொழுது அந்த செய்தி சில நிமிடம் கூட தாக்குப்பிடிக்க வாய்ப்பில்லாம போச்சு. காரணம், ஒரு கொலை நடந்த அடுத்த சில மணி நேரத்தில் தமிழகத்தில் ஏதோ ஒரு பகுதியில் மற்றொரு கொலை சம்பவம் நடக்கிறது. அந்த அளவுக்கு தமிழகத்தில் கொலை கொள்ளை போன்ற சம்பவங்கள் வழக்கமான ஒன்றுதானே என்று சொல்லும் அளவுக்கு மாறியுள்ளது திமுக ஆட்சியில். இந்த நிலையில் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே தேவதானம் ஊரில் உள்ள பிரசித்தி பெற்ற பஞ்சபூத சிவஸ்தலங்களில் ஆகாய ஸ்தலமாக விளங்கும் அருள்மிகு நச்சாடை தவிர்த்தருளிய சுவாமி திருக்கோவிலில் இரவு நேர காவலாளிகளான பேச்சிமுத்து மற்றும் சங்கரபாண்டியன் ஆகியோர் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் குறித்து தன்னுடைய அதிர்ச்சியை வெளிப்படுத்தியிருந்த பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை, மேலும் இந்து சமய அறநிலையத்துறையின் பராமரிப்பில் உள்ள இந்த திருக்கோவில் உண்டியலில் உள்ள பணம் மற்றும் கண்காணிப்பு கேமரா பதிவு செய்து வைக்கப்படும் ஹார்ட் டிஸ்க் ஆகியவை திருடப்பட்டுள்ளது என்பதை சுட்டிக்காட்டிய அண்ணாமலை, மேலும் இந்து சமய அறநிலையத்துறை பராமரிப்பில் உள்ள திருக்கோவிலில் உள்ளூரைச் சேர்ந்த உயிரிழந்த இருவரும் தற்காலிக காவல் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இரவு பாதுகாப்பு பணிக்கு காவல்துறையினர் ஏன் நியமிக்கப்படவில்லை என்ற கேள்வி எழுகிறது. இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சருக்கு கோபாலபுரம் குடும்பத்துக்கு முறைவாசல் செய்யவே நேரம் சரியாக இருக்கிறது என தெரிவித்த அண்ணாமலை, மேலும் திமுக ஆட்சியில் கொலைக்காரர்களும் கொள்ளைக்காரர்களும் சர்வ சுதந்திரமாக சுற்றி வருகிறார்கள். முழுக்க முழுக்க சமூக விரோதிகளின் சொர்க்கபுரியாக தமிழகம் மாறியிருக்கிறது என தெரிவித்த அண்ணாமலை, மேலும் அரசுக்கோ காவல்துறைக்கோ குற்றவாளிகள் பயப்படுவதில்லை. 4.5 ஆண்டுகளாக செயல்படாமல் முதலமைச்சர் MK STALIN இரும்பு கரம் துருப்பிடித்து விட்டது. இத்தனை கையாலாகாத ஆட்சியை தமிழகம் இதுவரை கண்டதில்லை, இனிமேலும் காணப்போவதில்லை என தமிழகத்தில் நடக்கும் அவல நிலை குறித்து தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார் அண்ணாமலை.
அவங்க யார் பாடினே தெரியாம அழுகுறாங்க. அவ்வளவுதான்.
என்ன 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 தள்ளிடுறாங்க? என்ன அண்ணே, ஜிஹெச் போங்கண்ணே. மாடு வெளியில வந்துருச்சுண்ணே.